தென்கொரியாவிலிருந்து வந்த மெசேஜ், அப்படியே சரிகிற தங்கத்தோட விலை. அமெரிக்கா சீனா பஞ்சாயத்து காரணமா ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்வதேச பதற்றம் தங்கத்தோட விலை உயர்வுக்கு ரொம்பவே முக்கியமான காரணம். இப்போ இந்த பதற்றம் குறையக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. அதனால இந்தியாவுல தங்கத்தோட விலை சீக்கிரத்திலேயே குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் அப்படி என்னதான் பஞ்சாயத்து அப்படின்னு கேட்டா சொல்றதுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது. ஆனா சமீபத்திய ரொம்பவே முக்கியமான பிரச்சனை வரிதான். சீனா எங்க கிட்ட இருந்து அறிவுசார் சொத்துக்களை திருடுது, அந்த நாட்டு நிறுவனங்களுக்கு அநியாயத்துக்கு மானியத்தை வழங்குது அப்படின்னு எல்லாம் சொல்லி இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவிகிதம் வரைக்கும் வரி போட்டிருந்தது. இதை தவிர போதைப் பொருள் கடத்துறதுக்கு உடந்தை அப்படின்னு சொல்லி மேலும் இருபது சதவிகிதம் வரைக்கும் வரி போட்டிருந்தது அமெரிக்கா. இதெல்லாம் இல்லாம எங்களுக்கு கனிம வளங்களை கொடுக்க மறுக்குது அப்படின்னு சொல்லி நூறு சதவிகித வரிய போட்டிருந்தது. இந்த வரி நவம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப். இந்த வரிகள் காரணமா சர்வதேச அளவுல சப்ளை செயின் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால முதலீட்டாளர்கள் கையில வச்சிருந்த டாலர்களை வெளியில விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பதிலுக்கு தங்கத்துல முதலீடு செஞ்சாங்க. டிமாண்ட் அதிகமா இருக்கக்கூடிய பொருட்களுக்கு விலையும் உயரும். அந்த வகையில இப்போ தங்கத்தோட விலை அதிகரிச்சிருக்கு. ஆனா தென்கொரியாவில நடக்கக்கூடிய ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டுல சீன அதிபர் ஜி ஜின்பிங்க சந்திச்சு ட்ரம்ப் பேசுறாரு. இந்த சந்திப்புல ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக தலைவலிகள் தீர்க்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பஞ்சாயத்துகள் நூறு சதவீதம் சரியாகல அப்படின்னாலும் கூட ஐம்பதுல இருந்து எழுபது பர்சன்ட் வரைக்கும் தீர்வு காணப்பட்டால் கூட சர்வதேச அளவுல ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றம் கம்மியாயிடும். அதனால இந்த சந்திப்பு ரொம்பவே கவனம் பெற்றிருக்கு. இதை பத்தி ட்ரம்ப் பேசும்போது அமெரிக்காவுக்கு மறுபடியும் மில்லியன் கணக்கான டாலர்களை முதலீடா கொண்டு வருவோம். இதுக்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த பயணம் ரொம்பவே சிறந்தது. உலக தலைவர்களை சந்திக்கிறேன், குறிப்பா சீன அதிபரை சந்திக்கிறேன். அவர் கூட நான் எதிர்பார்க்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கும் பலன் கொடுக்கும். போர் இல்லைனா மோதல்களை காட்டிலும் பேச்சுவார்த்தைகள் முக்கியத்துவம் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சந்திப்பு மூலமா ரெண்டு நாடுகளும் மாறி மாறி விதிச்சுக்கிட்ட வரி முடிவுக்கு வரும் அப்படின்னும் ட்ரம்ப் சொன்ன நவம்பர் ஒன்னாம் தேதி நூறு சதவிகித வரியும் கைவிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மூலமா சர்வதேச வர்த்தகத்துல அமைதி திரும்பி தங்கம் விலை குறையும் அப்படின்னு நம்பலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கம் விலை போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் கடுமையா உயர்ந்திருக்கு. சாமானிய மக்கள் தங்கம் வாங்க முடியாத சூழல் உருவாயிருக்கு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது.